வணக்கம். இன்றைய இந்த ஆழமான பார்வைக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து உடல் தத்துவம். நம்மளோட இந்த மனுஷ உடல் வெறும் சத எலும்பு மட்டும்தானா, இல்ல இது வந்து ஒரு ஒளியோட வடிவம், ஒரு ஆற்றலோட வடிவம்னு ஒரு கருத்து இருக்கு. இத வள்ளலார் பெருமானோட பார்வையில எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போறோம். குறிப்பா வள்ளலார் யோகசாலை சாது சிவராமன் யூடியூப் சேனல்ல வெளியான உடல் தத்துவம்ங்கிற ஒரு உரை இருக்கு. அதிலிருந்து சில முக்கியமான பகுதிகளை ஆதாரமா வச்சுதான் இந்த ஆய்வை செய்ய போறோம். உடல் எப்படி ஒளிமயமாக இருக்க முடியும், வள்ளலார் இதை எப்படி உணர்ந்தாரு, முக்கியமா இது நமக்கெல்லாம் எப்படி பொருந்தும்? வாங்க இத கொஞ்சம் விரிவாகவே அலசுவோம்.
நிச்சயமா. இது கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கலாம் சிலருக்கு. ஆனா உடல்ங்கிறது வெறும் பொருள் இல்ல, அது ஒரு ஆற்றல், ஒரு ஒளி அப்படிங்கிறது பல பழங்கால ஞான மரபுகள்ல இருக்கிற ஒரு அடிப்படை உண்மைதான். குறிப்பா வள்ளலாரோட பார்வையில பார்த்தா இந்த ஒளி உடலை புரிஞ்சுக்கிறதும் அதை வந்து ம், வளர்க்கிறதும் மரணமில்லா பெருவாழ்வுன்னு அவர் சொல்ற நிலைக்கு இட்டு செல்லும் அப்படிங்கிறத மைய கருத்து. அந்த உரையில இது எப்படியெல்லாம் விளக்குறாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
ஆரம்பிக்கலாமா? அந்த உரையில ஆரம்பத்திலேயே ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்றாங்க. அதாவது வள்ளலார் வந்து நம்மள மாதிரி மனுஷனா பிறந்து ஆனா மரணமில்லா ஒளி உடம்ப பெற்றதா அவரே பல இடத்துல எழுதியிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஆனா அது எப்படி சாத்தியம்? இதுதான் பெரிய கேள்வி. அந்த உரையில வந்து ஒரு ரொம்ப எளிமையான உதாரணம் சொல்றாங்க. எப்படின்னா, வறுத்த கடலைக்காயோ இல்ல அரிசியோ அதை மிக்சியில போட்டு நல்லா தூள் பண்ணிட்டு ஊதுனோம்னா காத்துல கலந்து போயிடும் இல்லையா? திரும்ப அதை ஒண்ணு சேர்க்க முடியாது. அது மாதிரி தான் நம்ம உடம்பும் அடிப்படையில ஒரு ஒளித்துகள்ல இருந்து வந்ததுன்னு சொல்றாங்க. அந்த சின்ன ஒளித்துகள் தான் நாம அப்படிங்கிறாங்க. இது இது வெறும் ஒரு உருவகமா இல்ல இதுக்குள்ள ஆழமான அர்த்தம் இருக்கா?
இது வந்து வெறும் உருவகம் மட்டும் இல்ல, அதுக்கு மேல ஒரு அடிப்படை உண்மையை குறிக்குதுன்னு அந்த உரையாசிரியர் சொல்றாரு. பாருங்க, பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஞானிகள் அனுபவத்துல உணர்ந்தத போன நூற்றாண்டுல ஐன்ஸ்டைன் மாதிரி விஞ்ஞானிகள் E is equal to M C ஸ்கொயர்னு ஒரு ஃபார்முலாவா சொன்னாங்க இல்லையா? அதாவது பொருளும் ஆற்றலும் ஒண்ணுக்கொன்னு மாத்திக்க கூடியது. பொருளுங்கிறதே ஒரு அடர்ந்த ஆற்றல் தான். வள்ளலார் வந்து இந்த கருத்தை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போறாரு. எப்படின்னா, உடல், உயிர், ஆன்மா, மனம், புத்தின்னு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி ஒளி இருக்குன்னு சொல்றாரு. இந்த ஒளியோட வெளிப்பாட்டை எது தடுக்குதுன்னா அகங்காரம்னு அந்த உரை விளக்குது. இதுதான் விஞ்ஞானத்துக்கும் மெஞ்ஞானத்துக்கும் ஒரு சுவாரஸ்யமான இணைப்பு புள்ளி மாதிரி தெரியுது.
ஓ, அப்படியா? சரி. அப்போ இந்த ஒளி உடல்ங்கிற கருத்து நம்ம கலாச்சாரத்துல வேற ஏதாவது குறியீடுகளா வெளிப்பட்டிருக்கா? இப்ப கோயில்கள்ல பஞ்சலோக உற்சவர் சிலைகள் பத்தி அந்த உரையில பேசுறாங்க. பஞ்சபூதத்தால ஆன நம்ம உடம்ப பஞ்ச உலோகத்தால ஆன சிலை குறிக்குதுன்னு சொல்றாங்க. சரி, ஆனா அந்த சிலைக்கு பின்னால ஒரு ஒளிவட்டம் இருக்குமே, பிரபை அல்லது திருவாட்சின்னு சொல்வாங்களே, நான் கூட அதை சும்மா ஒரு அலங்காரம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
இந்த உரையின் பார்வையில அதுக்கு வேற அர்த்தம் இருக்கா?
மிக சரியான கேள்வி இது. அந்த உரை வந்து இத வெறும் அலங்காரமா பார்க்கல. அந்த பிரபை அல்லது திருவாச்சிங்கிறது அது வந்து நம்ம ஒவ்வொருத்தரையும் சுத்தி இருக்கிற ஒரு ஒளிவட்டத்தை, அதாவது ஆரான்னு சொல்றோம்ல, அதை குறிக்குதுன்னு விளக்கப்படுது. அதுல பாத்தீங்கன்னா தீப்பிழம்புகள் மாதிரி செதுக்கியிருப்பாங்க, கவனிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
குறியீடு அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு பொருளும் தன்னோட தன்மைக்கு ஏத்த மாதிரி ஒரு ஒளிய இல்லனா ஒரு ஆற்றலை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குங்கிறது தான் இதோட உட்கருத்து.
நம்மகிட்ட இருந்து ஒளி ஆற்றல் தொடர்ந்து வெளிப்படுதுன்னு சொல்றீங்க. இது இன்றைய அறிவியல் பார்வையோட எப்படி பொருந்துது? அந்த உரையில இத பத்தி என்ன சொல்றாங்க? ஏதாவது சயின்டிபிக் எவிடன்ஸ் மாதிரி?
அறிவியல் வந்து நேரடியா இந்த ஒளி உடலை நிரூபிச்சிட்டாங்கன்னு அவங்க சொல்லல. ஆனா சில அறிவியல் கண்டுபிடிப்புகளை இதுக்கு இணையா காட்டுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம உடம்புல இருந்து சில குறிப்பிட்ட அணுக்கள் அல்லது துகள்கள்னு சொல்லலாம், அது தொடர்ந்து வெளியேறிக்கிட்டே இருக்குன்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்கங்கிறத சுட்டி காட்டுறாங்க. அந்த உரையில வந்து புரோட்டான் அப்படிங்கிற சொல்ல பயன்படுத்துறாங்க. இது வந்து இயற்பியல்ல சொல்ற புரோட்டானா இல்ல வேற ஏதாவது ஆற்றல் துகள்களாங்கிறது நமக்கு சரியா தெரியல. ஆனா பாலூட்டிகள் கிட்ட இருந்தும் அப்புறம் உடம்புல உப்பு அதிகமா இருக்கிறவங்க கிட்ட இருந்தும் இந்த துகள்கள் அதிகமா வெளியேறுதுன்னு சில ஆய்வு முடிவுகள் சொல்றத குறிப்பிடுறாங்க.
ஓ, இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ வள்ளலார் வந்து சாப்பாட்டுல உப்ப குறைக்க சொன்னதுக்கும் அப்புறம் அவர் உடம்ப எப்பவும் ஒரு போர்வையால மூடிட்டே இருந்ததா சொல்றதுக்கும் இதுதான் காரணமா இருக்குமோ? அந்த உரையில இதை எப்படி இணைக்கிறாங்க?
ஆமா, சரியா புடிச்சிங்க. எப்படின்னா சூடான பொருளை மூடி வச்சா அந்த சூடு உள்ளேயே தங்கும் இல்லையா, அது மாதிரி தான் உடம்ப மூடி வைக்கிறது மூலமா இந்த ஒளி ஆற்றல் வந்து வெளியேறி வீணாக்காம தடுக்கலாம் அப்படிங்கிறது வள்ளலாரோட ஒரு அணுகுமுறையா இருந்திருக்கலான்னு அந்த உரை விளக்குது. இது வந்து உடம்பையே ஒரு பொருட்டா மதிக்காம உலகத்தை துறந்த சில மற்ற ஞானிகளோட அணுகுமுறையிலிருந்து கொஞ்சம் வித்தியாசப்படுதுன்னு சொல்றாங்க. ஏன்னா வள்ளலாரோட நோக்கம் வந்து உடலை அழிவில்லாத நிலைக்கு கொண்டு போகணுங்கிறது. அதனால அந்த ஆற்றலை பாதுகாக்கிறது முக்கியம்னு அவர் நினைச்சிருக்கலான்னு இந்த உரை முன்வைக்குது.
இந்த ஒளிவட்டம் இல்ல ஆரான்னு சொல்லிங்க இல்லையா, அத இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கும்போது அந்த உரையில ஸ்கெலரேனியன் ஒரு கருவியை பத்தி சொல்றாங்க. ஒருவேளை அது கிரீலியன் போட்டோகிராஃபி கருவியா இருக்கலாம். அது என்ன பண்ணுனா, ஒருத்தர் ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு போனதுக்கு அப்புறம் கூட அவரோட ஆற்றல் அந்த இடத்துல தங்கி இருக்கிறதா படம் பிடிக்குமாமே. இதுக்கும் நம்ம பழக்க வழக்கங்களுக்கும் ஏதாவது தொடர்பு படுத்துறாங்களா? உதாரணத்துக்கு இறந்தவங்க உடல் எடுத்துட்டு போகும்போது திசை மாத்துறது மாதிரி.
அம்மா, அந்த தொடர்பையும் அந்த உரையில லேசா தொட்டு காட்டுறாங்க. இறந்தவரோட அந்த ஆற்றல், அதாவது ஆவின் சொல்றாங்களே, அது வந்து திரும்ப வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு திசை மாத்துறதா ஒரு விளக்கம் இருக்கு. அதுக்கும் இந்த மாதிரி எஞ்சி இருக்கிற ஆற்றலுக்கும் தொடர்பு இருக்கலான்னு ஒரு கோணத்துல சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கேள்வி வருது, நாம நம்மள வெறும் இந்த சடலமா நினைச்சுக்கிட்டு நம்மளோட உண்மையான ஒளி உருவத்தை நம்ம மறந்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த உரை எழுப்புது. கோயில் வழிபாடு மாதிரி விஷயங்கள் கூட இந்த உண்மையை உணர்த்தத்தான் ஆரம்பத்துல உருவாக்கப்பட்டிருக்கலாம். ஆனா தாளப்போக்குல வெறும் சடங்கா மாறி அதோட உள்ளர்த்தம் மறைஞ்சிருச்சுன்னு ஒரு வருத்தத்தை அந்த உரையாசிரியர் சொல்றாரு.
சரி, நம்மளோட எண்ணங்களுக்கும் இந்த ஒளி ஆற்றலுக்கும் நேரடி தொடர்பு இருக்கா? அத பத்தி என்ன சொல்றாங்க?
நிச்சயமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். நம்ம எண்ணங்கள் நல்லதா இருந்தா பிரபஞ்சத்துல இருக்கிற நல்ல ஆற்றல்களை நாம ஈர்க்கிறோம். அதே மாதிரி தீய எண்ணங்கள் இருந்தா தீய ஆற்றல்களை ஈர்க்கிறோம்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. உதாரணம் கூட சொல்றாங்க பாருங்க. வீட்ல ஒரு எலி செத்து போனா பயங்கர துர்நாற்றம் அடிக்குது. ஆனா ஒரு பழம் அழுகி போனா அந்த அளவுக்கு இல்ல. அது மாதிரி நம்ம அகத்தன்மை, நம்ம உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ அதுக்கேத்த மாதிரி தான் வெளியிருந்து வர்ற ஆற்றல்கள் நம்ம கிட்ட வந்து சேரும். நல்லவங்க கிட்ட நல்ல ஆற்றலும் தீயவங்க கிட்ட தீய ஆற்றலும் ஈர்க்கப்படும்.
அப்போ இந்த அடிப்படை ஒளி ஆற்றல் இருக்குல்ல, அது நல்லதா கெட்டதா? அதுக்குன்னு ஒரு குணம் உண்டா?
இல்ல, அந்த அடிப்படை ஒளி ஆற்றல் வந்து நடுநிலையானது. அதுக்கு நல்லது கெட்டது கிடையாது. இதுதான் வள்ளலாரோட பார்வைன்னு அந்த உரை விளக்குது. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடு நின்ற நடுவேர்னு வள்ளலார் பாடின வரிய மேற்கோள் காட்டுறாங்க. அந்த மூல ஆற்றல் வந்து பேதம் பார்க்காது. நம்மளோட எண்ணங்கள் தான் அதுக்கு சாயம் பூசுது. அதை நல்லதாவோ இல்ல தீயதாவோ வெளிப்படுத்துது.
அடுத்த ஒரு விஷயம், நம்ம தினமும் செய்யற ஒரு செயல், வணக்கம் சொல்றது. இதுல இவ்ளோ பெரிய தத்துவம் இருக்குன்னு அந்த உரையில சொல்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. உண்மையில பெருமையாவும் இருந்துச்சு. பத்து விரலும் பத்து நாடிய குறிக்குதான். ரெண்டு கையும் கூப்பும்போது அந்த நாடிகள் ஒண்ணு சேர்ந்து புருவ மத்தியில ஆற்றல் குவியுதுன்னு சொல்றாங்க. இது சும்மா கை கூப்புற விஷயம் இல்ல போல இருக்கு.
இல்லவே இல்ல. அது வந்து ஒரு ஆழமான யோக பயிற்சி மாதிரி அப்படின்னு அந்த உரை விளக்குது. நம்ம பத்து விரல்களும் பத்து முக்கியமான ஆற்றல் பாதைகள்னு சொல்ற பத்து முக்கியமான ஆற்றல் பாதைகளை குறிக்குதாம். அவற்றை இணைக்கும்போது அந்த ஆற்றல் ஒருங்கிணைக்கப்பட்டு ஆக்ஞா சக்கரம்னு சொல்ற புருவ மத்தியில குவியுதுன்னு சொல்றாங்க. அதாவது எதிரு நிக்கிறவரும் ஒரு ஒளி உருவம், நாமளும் ஒரு ஒளி உருவங்கிறத உணர்ந்து ஒருத்தரோட ஒளிக்கு இன்னொருத்தர் மரியாதை செலுத்துறது தான் வணக்கம் அப்படிங்கிறதோட உண்மையான தாத்பரியம்னு விளக்குறாங்க. இது வந்து மத்த கலாச்சாரத்துல கை குலுக்கிற மாதிரி இல்லாம இது நம்மளோட ரொம்ப தனித்துவமான ஒரு ஞான வெளிப்பாடு.
சரி, இந்த உள்ளொளி ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமாச்சுன்னா அதுக்கு வெளிப்படையான விளைவுகளும் இருக்குமா? இப்ப ஞானிகள் வாழ்க்கையில நடந்ததா சொல்ற அற்புதங்களுக்கு இது காரணமா இருக்கலாமா?
ஆமா, அதற்கான சாத்தியக்கூறுகளையும் அந்த உரை முன்வைக்குது. இப்ப புத்தர் நடந்து போனா பருவம் தப்பி மரம் பூக்கும்னு நாம படிச்சிருக்கோம். வள்ளலார் பார்வையாலேயே நோயை தீர்த்ததாகவும் வறண்ட கிணத்துல தண்ணி வரவழைச்சதாகவும் கதைகள் இருக்கு. இதெல்லாம் வெறும் கற்பனைன்னு தள்ளிடாம மிக உயர்ந்த நிலையில இருக்கிற ஒளி ஆற்றலோட வெளிப்பாடா இருக்கலாம். அந்த ஆற்றல் வந்து சுத்தி இருக்கிற சூழ்நிலையும் பாதிக்கிற அளவுக்கு சக்தி கொண்டதா இருக்கலாம்னு அந்த உரை விளக்குது. இது மனுஷ ஆற்றலோட உச்சபட்ச சாத்தியங்களை காட்டுது.
இன்னைக்கு இந்த ஆராவ புகைப்படம் எடுக்கிற டெக்னாலஜி பத்தி அந்த உரையில ஒரு குறிப்பு வருது. ஏதோ ஒரு வெளிநாட்டு பெண் ஆய்வாளர் பத்தியும் சொல்றாரு.
ஆமா, அந்த உரையை நிகழ்த்தினவர் வந்து அப்படி ஒரு அனுபவம் தனக்கு கிடைச்சதா பகிர்ந்துக்கிறாரு. ஒரு வெளிநாட்டு பெண்மணி அவரை வந்து சந்திச்சு அவரோட ஆராவை படம் வரைஞ்சு சில குறிப்புகளையும் கொடுத்துட்டு போனாங்கன்னு சொல்றாரு. இது மாதிரி சில ஆய்வுகள் நடக்கிறதா அவர் சொன்னாலும் அவரோட நம்பிக்கை முழுசும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மேலதான ரொம்ப தெளிவா சொல்லிடுறாரு. அதாவது அறிவியல் ரீதியான ஆய்வுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இது முக்கியமா அனுபவ ரீதியா உணர வேண்டிய விஷயங்கிறத வலியுறுத்துறாரு.
சரிதான். இப்போ இந்த உள் ஒளிய வளர்க்கணும், நம்ம ஆற்றலை பெருக்கணும்னா என்ன செய்யணும்? மன தூய்மை, உணவு பழக்கம், இத பத்தி என்ன சொல்றாங்க?
மனப்பைவை அதுதான் அடிப்படைங்கிறாரு. மனத்தகத்து அழுக்கறாத மௌன ஞான யோகிகள்னு ஒரு சித்தர் பாடலை மேற்கோள் காட்டி மனசுல எந்த விதமான கரையும் கெட்ட எண்ணங்களும் இல்லாம சுத்தமா வச்சுக்கிறது தான் முதல் படிங்கிறாரு. அப்புறம் இரக்க குணம், அதாவது ஜீவ காருண்யம், இது இந்த ஆற்றலை வளர்க்கறதுல முக்கிய பங்கு வகிக்குது. உணவு பழக்கம் பத்தி சொல்லும்போது வள்ளலார் சூடா சாப்பிட சொன்னது கூட இந்த ஆற்றலை வீணாக்காம பாதுகாக்கத்தானே விளக்கப்படுது. உணவை வந்து ஒரு உணர்வோட, இறை சிந்தனையோட சாப்பிடுறது முக்கியம். நம்ம கைகள்ல கூட இந்த ஆற்றல் வெளிப்படுதுன்னு சொல்றாங்க. எப்படின்னா வடை தட்டுற உதாரணம் சொல்றாங்க. ஒருத்தர் தட்டினா சீக்கிரம் கெட்டு போகும், இன்னொருத்தர் தட்டினா நல்லா இருக்கும். அப்புறம் குழந்தைக்கு சோறு ஊட்டுறது, ஒருவர் ஊட்டினா குழந்தை வாந்தி எடுக்கும், இன்னொருத்தர் ஊட்டினா சாப்பிடும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த கையிலிருந்து வர்ற ஆற்றல் தான்.
ம் இந்த ஆற்றல் இல்லைன்னா தன்மைங்கிறது பரம்பரையா தொடர வாய்ப்பு இருக்கா? அந்த உரையில கல்யாணம், பாரம்பரியம் பத்தியும் பேசுறாங்களே.
ஆமா, அந்த கோணத்தையும் தொடுறாங்க. எப்படின்னா ஆன்டிகாமெண்டே நம்ம முன்னோர்கள் விதை நெல்ல அதோட மூலம், அது விளைஞ்ச நிலம் எல்லாத்தையும் பார்த்து வாங்குவாங்க. அது மாதிரி தான் கல்யாணத்துக்கும் பொண்ணு பையனோட குலம், குணம், பாரம்பரியம் இதெல்லாம் பார்த்து வரம் தேடினதுக்கு காரணம் இந்த ஆற்றல் அல்லது தன்மைங்கிறது சந்ததிகளுக்கும் தொடருங்கிற ஒரு புரிதல் இருந்ததால தான் அப்படின்னு நினைவுபடுத்துறார். அதனால தான் திருமணத்தை ஆயிரம் காலத்து பயிர்னு சொன்னாங்க. இது வெறும் சமூக வழக்கு மட்டும் இல்ல, இது ஒரு விதமான ஆற்றல் பரிமாற்றம், ஒரு தொடர்ச்சியான விஷயங்கிற பார்வை முன்வைக்கப்படுது. இதுல இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா அந்த காலத்துல அங்கையல் சாஸ்திரம்னு ஒன்னு இருந்ததா சொல்றாங்க. அதாவது உடம்புல இருக்கிற அங்கங்களோட அமைப்பை வச்சே ஒருத்தரோட குணம், ஆற்றல், எதிர்காலம்னு எல்லாத்தையும் கணிக்கிற ஒரு கலை. ஒரு முடிய மட்டும் வச்சு ஒரு பொண்ணோட முழு உருவத்தையும் குணத்தையும் கணிச்சதா ஒரு கதையும் அந்த உரையில உதாரணமா சொல்றாங்க. ஆனா இந்த படையெடுப்புகள், கால மாற்றங்கள் இதுல எல்லாம் நம்மோட பல அரிய ஞானங்களும் அதை விளக்குற நூல்களும் அழிஞ்சு போச்சு, இல்லனா மறைஞ்சு போச்சுங்கிறது ஒரு பெரிய வருத்தம்னும் அந்த உரையில பதிவு செய்யறாங்க.
சரி, இந்த பிரபஞ்ச ஆற்றலை பெறணும், இந்த உள் ஒளிய வளர்க்கணும்னா நாம எங்கேயாவது தீர்த்த யாத்திரை போகணுமா, இல்ல ஏதாவது குறிப்பிட்ட இடங்களுக்கு போகணுமா?
அது அவசியமே இல்லைங்கிறது தான் வள்ளலாரோட முக்கியமான போதனைகள்ல ஒண்ணுன்னு அந்த உரை சொல்லுது.
அங்கிங்கு எனாதபடி எங்கும் பிரகாசமா அந்த ஆற்றல் நிறைஞ்சிருக்கு. நாம இருக்கிற இடத்துலயே அதை உணர முடியும். எப்படின்னா, பழைய டிவிக்கு ஆண்டனா திருப்பி சிக்னல் பிடிப்போம்ல, அது மாதிரி நம்ம மனச ஒருமுகப்படுத்தினா போதும், இருந்த இடத்துலயே அந்த ஆற்றலை நம்ம பெற முடியுங்கிறாங்க. எண்ணிய எண்ணியாங்கு எதுபன்னு சொல்ற மாதிரி நாம எதை ரொம்ப ஆழமா நினைக்கிறோமோ தியானிக்கிறோமோ அதுவாவே மாறிடுவோம். இறைவனையே இடைவிடாம நினைக்கிறவங்க தெய்வீகத்தன்மை அடையிறது இதனாலதான் சொல்றாங்க.
இந்த மனித உடலோட முக்கியத்துவத்தை வள்ளலார் எவ்வளவு அழுத்தமா சொல்றாரு. இப்போ வயசானவங்களுக்கு இதுல ஏதாவது நம்பிக்கை கீற்று இருக்கா?
இந்த தேகம் போனால் மீளவும் இந்த தேகம் வரும் என்கிற நிச்சயம் இல்லை அப்படிங்கிற வள்ளலாரோட வரிகளை அந்த உரையில ரொம்ப ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. அதாவது இந்த மனித பிறவி கிடைக்கிறது ரொம்ப அரிது. இதோட அருமையை உணர்ந்து இந்த ஒளி உடலை அடையிற முயற்சியில ஈடுபடணும்னு அவர் சொல்றாரு. அதே நேரத்துல வயசாயிடுச்சே, உடம்பு தளர்ந்து போச்சேன்னு சோர்வா இருக்கிறவங்களுக்கும் வள்ளலார் நம்பிக்கை கொடுக்கறதா குறிப்பிடுறாரு. திரைந்து திரைந்து உழுத்தவரும் இளமை பெறவும் முடியும் அவர் பாடியிருக்கிறதா சொல்றாரு. அதாவது எவ்வளவு வயசானாலும் சரி, உண்மையான முயற்சியும் பயிற்சியும் இருந்தா இந்த ஒளி உடலை பெற முடியும். அதனால எப்ப வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஆனா இளமையிலேயே குறிப்பா குழந்தைகளுக்கும் இந்த தியான பயிற்சியையும் உடல் தத்துவத்தையும் கத்துக் கொடுக்கறது எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு வலியுறுத்துறாரு.
நிறைவா பார்க்கும்போது ஞானிகள் அவங்களோட ஆற்றலை வெளிப்படுத்தினதா சொல்ற சில சம்பவங்களையும் அந்த உரையில சொல்றாங்க இல்லையா? சுவாமி சிவானந்தர், வள்ளலார் பத்தி.
ஆமா, சுவாமி சிவானந்தர் வந்து தன்னை தாக்க வந்தவங்கள சும்மா தன்னோட தொடையில தட்டியே கீழே விழ வச்சாராம். அதே மாதிரி வள்ளலார் பெருமான் ஒரு தடவை வண்டியில போகும்போது வழிமறிச்ச கள்ளர்களை கையால பிச்சுன்னு ஒரு அசைவு செஞ்சாராம். அவங்க அப்படியே சிலையா நின்னுட்டாங்களாம். இதையெல்லாம் அந்த உரையில விவரிக்கிறாங்க. இதெல்லாம் வெறும் கதைகள்னு கடந்து போகாம மனுஷன் தன்னோட உள்ளாற்றலை முழுமையா உணர்ந்து வெளிப்படுத்தும் போது அது இந்த மாதிரி வெளிப்படையான சக்திகளாகவும் வெளிப்பட முடியுங்கிறதுக்கான சான்றுகளா முன்வைக்கிறாங்க. மனிதனே தெய்வம், தெய்வமே மனிதன்கிற அத்வைத கருத்துக்கும் இது வலு சேர்க்குது.
ஆக இந்த உரையிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்திகள் என்னன்னு பார்த்தா, நம்ம உடல் வந்து வெறும் ஜடப்பொருள் இல்ல, அது ஒரு ஒளியோட ஒரு ஆற்றலோட மையம். நம்ம எண்ணங்கள், நம்ம உணவு, நம்ம செயல்கள், நம்ம மனசோட தூய்மை, இது எல்லாமே இந்த உள் ஒளிய பாதிக்குது.
வள்ளலார் மாதிரி ஞானிகள் இந்த ஒளியை உணர்ந்து அதை வளர்த்து அதன் மூலமா பல அற்புதங்களை செஞ்சிருக்காங்க. நம்மளோட கலாச்சார குறியீடுகள் பல இந்த உண்மையை நமக்கு ஞாபகப்படுத்த தான் இருக்கு. ஆமா, இப்ப நீங்க இந்த உடல் தத்துவத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நம்மளோட அன்றாட வாழ்க்கையில வெறும் சடங்குகளை மட்டும் செய்யாம நம்ம எண்ணங்களையும் செயல்களையும் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சா இந்த உள் ஒளிய நாம எப்படி உணர முடியும், எப்படி வளர்க்க முடியும்? மனசோட தூய்மையையும் ஆற்றலையும் காப்பாத்திக்க அந்த உரையில சொன்ன விஷயங்களை தாண்டி உங்களுக்கு வேற என்ன வழிகள் தோணுது? இத பத்தி நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
இந்த ஆய்வு உங்களுக்கு சில புதிய சிந்தனைகளை தூண்டியிருக்கும்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த தேடலில் சந்திப்போம். நன்றி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம்.